பசுமாட்டுக்கு வளைகாப்பு நடத்தி ஆதீன மடத்திற்கு அனுப்பி வைத்த Salem தறித்தொழிலாளி தம்பதி. Salem அருகே நெகிழ்ச்சி சம்பவம். Salem மாவட்டம் இளம்பிள்ளை பகுதியில் பசுமாட்டுக்கு வளைகாப்பு விழா நடத்தி ஆதீன மடத்திற்கு தறி தொழிலாளி தம்பதி அனுப்பி வைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Salem மாவட்டம் இளம்பிள்ளை அருகே உள்ள ரெட்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் கண்ணம்மாள் தம்பதி விசைத்தறி தொழிலாளியாக உள்ளனர். இவர்கள் மீனாட்சி என பெயரிடப்பட்டு நாட்டு பசுமாட்டை வளர்த்து வந்தனர். இந்த மாடு முதலாவதாக ஒரு கன்று இன்று ஏழு மாத குட்டியாக உள்ளது. இந்நிலையில் மீனாட்சிக்கு செயற்கை முறை கருவூட்டல் ஊசி போட்டதை அடுத்து மீண்டும் கருத்தரித்தது. Thiruvaduthurai Athinam மீது பக்தி கொண்ட இவர்கள் அவர்களுடைய நாட்டு பசு மாட்டினை ஆதீன மடத்திற்கு அனுப்பி வைக்க முடிவு செய்தனர். அதற்கு முன்னதாக கருவுற்ற பெண்களுக்கு நடத்துவதைப் போல அக்கம் பக்கத்தினர் மற்றும் சிவனடியார்களை அழைத்து மீனாட்சி மாட்டிற்கு வளைகாப்பும் நடத்தியுள்ளனர். இது அங்கு பார்ப்போரை நெகிழ வைக்கவும் செய்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.